முதற் தரத்துடன் அனைத்தையும் அவதானிக்கும் 103.6 103.4 Sooriyan FM. நாடு முழுவதும் உடன் செய்தி, உண்மை தகவல், நடுநிலை தவறாமல் Sooriyan FM செய்திகள்.
Sooriyan செய்திகள்.
Sooriyan FM செய்திகள்.
வாசிப்போர் கிரிஜா தியாகராஜா.
கந்தப்பன் பிரசாந்த், செய்தியாசிரியர் சலோமி நாகேந்திரன்.
முதலில் தலைப்புச் செய்திகள்.
Sooriyan FM தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துக்கோரள கொலை வழக்கு 12 பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் இளைஞன் மீதான துப்பாக்கிச் சூட்டு விவகாரம். உயிரிழந்த இளைஞனின் இரத்த மாதிரிகள் அரச ரசாயன பகுப்பாய்வுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. போதையற்ற நாட்டை உருவாக்க அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என ஜனாதிபதி கூறுகிறார். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம். பலாங்கொடை கசப்ப தேரர் உள்ளிட்ட 10 பேரும் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அமெரிக்க ஈரான் அணுசக்தி பேச்சுவார்த்தைக்கு மத்தியில் ட்ரம்பை இஸ்ரேலிய பிரதமர் இன்று சந்திக்கிறார்.
உள்நாட்டுச் செய்திகள்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துக்கோரள மற்றும் அவரது பாதுகாப்பு அதிகாரி ஆகியோரை தாக்கி கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட 12 பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. கம்பஹா மேல் நீதிமன்றத்தினால் இன்று இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அத்துடன் சம்பவத்துடன் தொடர்புடைய மேலும் 4 பேருக்கு 5 வருடங்களுக்கு ஒத்திவைக்கப்பட்ட 6 மாதங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை போதிய ஆதாரங்கள் இல்லாத காரணத்தினால் இந்த வழக்கில் பிரதிவாதிகளாக பெயர் குறிப்பிடப்பட்டிருந்த மேலும் 23 பேர் நீதிமன்றத்தினால் விடுதலை செய்யப்பட்டுள்ளனர். கடந்த 2022ஆம் ஆண்டு மே மாதம் 9ஆம் தேதி நிட்டம்பு பகுதியில் இடம்பெற்ற வன்முறைகளின் போது பொலனறுவை மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துக்கோரள மற்றும் அவரது பாதுகாப்பு உத்தியோகத்தர் ஜெயந்த குணவர்தன ஆகியோர் மிலேச்சத்தனமாக தாக்கிக் கொல்லப்பட்டனர். இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணை கம்பஹா மேல் நீதிமன்றத்தின் விசேட மூவரடங்கிய நீதிபதிகள் குழாம் முன்னிலையில் நடைபெற்று வந்தது.
இந்த கொலை சம்பவம் தொடர்பில் 41 பிரதிவாதிகளுக்கு எதிராக சட்டமா அதிபரினால் குற்றப்பகிர்வு பத்திரம் தாக்கல் செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை இன்றைய தினம் கம்பஹா நீதிமன்ற வளாகத்தை அண்மித்து பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன.
யாழ்ப்பாணம் அல்லைப்பட்டி பகுதியில் காவல்துறையினரின் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்த இளைஞனின் இரத்த மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. இளைஞனின் சிறுநீரகத்தில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையின் போது அவர் போதைப்பொருள் பயன்படுத்தியுள்ளமை கண்டறியப்பட்டதாக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையின் சட்ட மருத்துவ அதிகாரி எம். மயூரதன் Sooriyan செய்திச் சேவைக்கு தெரிவித்தார். இந்த நிலையில் போதைப்பொருள் பயன்படுத்தியுள்ளமையை உறுதிப்படுத்தும் நோக்கில் உயிரிழந்த இளைஞனின் இரத்த மாதிரிகள் அரச ரசாயன பகுப்பாய்வுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். இதேவேளை இளைஞனின் உடலம் மீது மேற்கொள்ளப்பட்ட பகுப்பாய்வின் போது நெற்றி வழியாக மூளை பகுதிக்கு துப்பாக்கி தோட்டா பாய்ந்துள்ளமை தெரிய வந்துள்ளதாக சட்ட மருத்துவ அதிகாரி கூறியுள்ளார். எனினும் குறித்த துப்பாக்கிச்சூடு அருகிலிருந்து மேற்கொள்ளப்பட்டமைக்கான காயம் அல்ல எனவும் குறிப்பிட்ட அளவு தொலைவில் இருந்தே மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் சட்ட மருத்துவ அதிகாரி எம். மயூரதன் தெரிவித்துள்ளார். உயிரிழந்த இளைஞனின் உடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் நாளை இறுதி கிரியைகள் நடத்தப்படக்கூடும் என காவல்துறையினர் தெரிவித்தனர். முன்னதாக நேற்று அதிகாலை அல்லைப்பட்டி பகுதியில் பயணித்த சிற்றூர்தியை நிறுத்துமாறு காவல்துறையினர் கட்டளையிட்டும் அதனை நிறுத்தாது மண்டைத்தீவு நோக்கி பயணித்துள்ளனர். இதன்போது மண்டைத்தீவு பகுதியில் கடமையில் இருந்த ஊர்காவல்துறை காவல் நிலைய அதிகாரிகளும் கட்டளையிட்ட போதும் சிற்றூர்தி நிறுத்தாது பயணித்துள்ளது. இந்நிலையில் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டதாக காவல்துறை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்போது சிற்றூர்தியின் சாரதியாக செயற்பட்ட வட்டுக்கோட்டை சித்தங்கேணி பகுதியைச் சேர்ந்த 19 வயது இளைஞன் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார். சிற்றூர்தியில் பயணித்த மேலும் இருவர் காவல்துறையினரின் பொறுப்பில் தடுத்து வைத்து விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் உரிய விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கோரிக்கை விடுத்துள்ளார். சம்பவம் இடம்பெற்ற இடத்திற்கு நேரில் சென்று ஆராய்ந்த பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கும் போதே அவர் இந்த கோரிக்கையை முன்வைத்தார்.
பலத்த சந்தேகங்களோட வந்து நடந்திருக்கிற ஒரு சம்பவத்தை வந்து நாங்கள் ஒரு நம்பக்கூடிய ஒரு விசாரணை நடத்துறதின் ஊடாக மட்டும்தான் உண்மைக்கு நாங்கள் செல்லலாம். ஆனால் எந்த அளவு தூரத்துக்கு அந்த உண்மையை போலீசாரே வந்து சந்தேகத்துக்குரிய நபர்களாக காணப்படுகின்ற பொழுது என்னடா அவர்கள் தான் சுட்டவர், அவர்களே இந்த விசாரணையை வந்து எந்த அளவு தூரத்துக்கு நேர்மையாக செய்வார்கள் என்று எங்களை பொறுத்தவரை வந்து நாங்கள் நம்ப முடியாது. மிக போர் இல்லாத நேரத்தில் வந்து ஒரு குற்றம் நடந்தது என்று சொன்னாலும் கூட ஒரு நபரை வந்து சுட்டுக்கொலை செய்கிற அளவு போலீசார் வந்து நடந்து கொள்வது வந்து வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்றதில் வந்து மாற்று கருத்து இருக்க முடியாது. ஆனால் இந்த சம்பவம் தொடர்பாக வந்து ஒரு நீதியான ஒரு நம்பக்கூடிய சுயாதீன விசாரணை வந்து இந்த நாட்டிலே வந்து குற்றவாளியே தன்னை விசாரிக்கலாம் என்ற ஒரு நிலையிலே வந்து நாங்கள் நம்பியிருக்க முடியாது என்றதுதான் துரதிருஷ்டவசமான உண்மை.
இதேவேளை குற்றம் இழைத்தவர்கள் யாராக இருந்தாலும் உரிய சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஸ்ரீ பவானந்தராஜா தெரிவித்துள்ளார்.
சட்டத்தின் முன் அனைவரும் சமம். போலீஸ் பிழை செய்த என்ன, பாராளுமன்ற உறுப்பினர் பிழை செய்திருந்த என்ன, பிரதேச உறுப்பினர் பிழை செய்த பிழை பிழைதான். அது யார் பிழை செய்தது என்று தீர்மானிக்கிறது சட்டம், நீதிமன்றம். எனவே அதன் மூலம் நாங்கள் அதுக்குரிய நடவடிக்கை எடுப்போம். நாங்கள் இது தொடர்பாக சகல விவரங்களையும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை தெரியப்படுத்தி இருக்கிறோம். அது தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படும். ஒரே இரவிலேயோ ஒரு கிழமையிலேயோ எடுக்க இயலாது. ஆறுதலாக நடவடிக்கை எடுக்கப்படும். இன்னைக்கு உங்களுக்கு பறிஞ்சிருப்பியல் கன்னடங்கள் நடவடிக்கை எடுக்கப்பட்டு கொண்டிருக்கு, அதை எடுப்போம்.
போதையற்ற நாட்டை உருவாக்கும் நோக்கத்தில் அரசாங்கம் உறுதியாக உள்ளதென ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நுவரெலியாவில் நடைபெற்ற முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்திட்டத்தின் மத்திய மாகாண நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார்.
නීතිය විධානයේ ආධිපත්‍ය බිඳවැටි කිසිදු රටක් සංවර්ධනය අත්පත් කරන්නේ නැහැ. නීතිය
எந்த ஒரு நாட்டிலும் சட்டம் கீழ்நோக்கி இருந்தால் எந்த ஒரு நாடும் அபிவிருத்தி அடையாது. சட்டம் கீழிருந்திருக்கின்ற நாட்டிலே பலம் தோங்கி நிற்பது குற்றவேட்களை செய்பவர்களால். சட்டம் இல்லாத இடத்தில் அங்கே நிலைத்திருப்பது குற்றவாளிகளே. அந்த நாடு என்றும் முன்னேறாது. ஆகவே நான் இந்த இடத்திலே கேட்டுக்கொள்வது, பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் போலீஸ் மா அதிபர் அவர்களோடு நான் கேட்டுக்கொள்வது, இந்த நாட்டிலே சட்டத்தை உறுதி செய்வோம் என.
මහජන ආරක්ෂාව ඇමතිතුමා, අපේ ලේකම්තුමා, අපේ පොලිස්පතිතුමා.
ஆகவே நாங்கள் சட்டத்தை மதிக்கும் நாட்டை உருவாக்க வேண்டும். எமது பிள்ளைகள் போதைப் பொருளுக்கு அடிமையாகி உள்ளார்கள். இன்றைய காலகட்டத்திலே கிராமம் தோறுமாக இந்த போதைப் பொருள் வியாபித்துள்ளது. போதைப் பொருளுக்கு அடிமையாதல் முதல் முறையாகவே அவர் குற்றவாளியாக அடையாளம் காணப்படுகின்றார். அதற்கு அடிமையான பிள்ளை.
දෙක,
இரண்டாவது அது தொடர்பான சமூகம். மூன்றாவதாக குடும்பம். போதைப் பொருளுக்கு அடிமையானவர் வாழ்கின்ற குடும்பம், அந்த கிராமமே அந்த குடும்பத்தை நிராகரி. போதைப் பொருளுக்கு அடிமையாகி முழுமையாகவே இந்த சமூகத்தால் நிராகரிக்கப்படும். இந்த சட்டவிரோதமான கும்பல்கள் எழுச்சி பெறுவதற்கு இந்த போதைப் பொருள் காணப்படுகிறது. துப்பாக்கி பிரயோகம், அது மட்டுமல்லாத சட்டவிரோத செயற்பாடுகளுக்கும் உள்ளாகியுள்ளார். குறிப்பாக 20-30 வயதுக்குட்பட்ட பிள்ளைகள் திட்டமிடப்பட்ட குற்றவாளிகளுடன் சம்பந்தம் உள்ளார்.
දරුවෙන් මේ ව්‍යසනයේ ගොදුරක් බවට පත් නොවන රටක් අපි හදන්න ඕන.
திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த பலாங்கொடை கஷ்யப்ப தேரர் உள்ளிட்ட 10 பேரும் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலை மேல் நீதிமன்றம் இன்று இதற்கான அனுமதியை வழங்கியுள்ளது. இதற்கமைய தலா 10,000 ரூபாய் ரொக்கப்பிணை மற்றும் தலா 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளிலும் அவர்கள் செல்வதற்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது.
கடந்த 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் திருகோணமலை போதிராஜ விகாரைக்கு அருகில் கரையோர பாதுகாப்பு சட்டங்களை மீறி புத்தர் சிலையை நிறுவியதாக இவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட 4 தேரர்கள் அடங்கலாக 10 பேர் கைது செய்யப்பட்டு விளக்க மறியலில் வைக்கப்பட்டிருந்தனர். இவர்களது பிணை கோரிக்கை மனு திருகோணமலை மேல் நீதிமன்றத்தில் இன்று பரிசீலிக்கப்பட்டது. இதன்போது சந்தேக நபர்கள் அனைவரையும் பிணையில் செல்ல திருகோணமலை மேல் நீதிமன்ற நீதிபதி அனுமதி வழங்கியுள்ளார்.
வடக்கில் முன்னெடுப்பதற்கு உத்தேசிக்கப்பட்டுள்ள கிவுல் ஓயா திட்டத்தில் மக்களுக்கு நன்மையே ஏற்படும் என தேசிய மக்கள் சக்தியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு தெரிவிக்கின்றார். மட்டக்களப்பு போரதீவு பற்று பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம் வெல்லாவெளியில் நடைபெற்ற பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டார்.
கிபுலோயா திட்டம் என்பது குடியேற்ற திட்டம் கிடையாது. இது ஒரு நீர்ப்பாசன திட்டம். நிச்சயமாக வடமாகாணத்துக்கு பல நீர் தேவைகள் இருக்கின்றது. விசேடமாக குடிநீர் பற்றாக்குறை தொடர்பான விடயம் இருக்கின்றது. அங்கே இருக்கின்ற பரந்த நிலப்பரப்புகளை விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. காரணம், அங்கே இருக்கின்ற விவசாயிகளுக்கு சரியான ஒரு நீர் தேவை பூர்த்தி செய்ய முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. நான் இந்த கிபுலோயா திட்டத்தினூடாக அந்த விவசாயிகளுக்கு நன்மை அடையக்கூடியதாக தான் இந்த திட்டத்தை நாங்கள் முன்பாக செயற்படுத்த தயாராக இருக்கின்றோம். முக்கியமாக வடபகுதி மக்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தோடு இணைந்திருக்கின்றார்கள். ஆகவே எந்த ஒரு வகையிலும் அந்த பகுதி மக்களுக்கு நாங்கள் எந்த ஒரு தவறான விடயங்களையும் செயற்படுத்த மாட்டோம் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறோம். கிழக்கு மாகாணம் புறக்கணிக்கப்படவில்லை, ஒரு தவறான கருத்து. தேசிய ரீதியாக இருக்கின்ற ஆசிரியர் பற்றாக்குறைகளை நிவர்த்தி செய்வதற்காக நாங்கள் முதல் கட்டமாக ஒரு பரீட்சையினை நடத்துவது தயாராக இருக்கின்றோம். அதன் பின்னர் அந்தந்த மாகாணங்களுக்கு தேவையாக இருக்கின்ற பின்னர் எந்த இடங்களில் ஆசிரியர்கள் பற்றாக்குறை இருக்கோ அவர்களுக்கு ஏற்றார் விதமாக அந்த நேர்முக தேர்விலே தெரிவு செய்யப்பட்டதன் பின்னர் மாகாணங்கள் ரீதியாக பகிர்ந்தளிக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்கவை எதிர்வரும் 18ஆம் தேதி வரை மீண்டும் விளக்க மறியல் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டு விளக்க மறியலில் வைக்கப்பட்டிருந்த சமன் ஏக்கநாயக்க கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் இன்று முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் லண்டன் பயணத்தின் போது சுமார் 166 லட்சம் ரூபாய் அரசு நிதியை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் வழக்கில் இவர் இரண்டாவது சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ளார். கடந்த ஜனவரி மாதம் 28ஆம் தேதி கைது செய்யப்பட்ட சமன் ஏக்கநாயக்க இன்று வரை விளக்க மறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் நீதவான் இசுரு நெத்திகுமார முன்னிலையில் இன்று மீண்டும் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. விசாரணைகளின் போது குற்றப்புலனாய்வு திணைக்களம் முன்வைத்த சமர்ப்பணங்களை ஆராய்ந்த நீதவான் சந்தேக நபரை எதிர்வரும் 18ஆம் தேதி வரை மீண்டும் விளக்க மறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டார்.
இலங்கையில் கடந்த ஒரு வருடத்தில் மாத்திரம் சுமார் 900 சிறுவர் புற்றுநோயாளர்கள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சுகாதார மேம்பாட்டு பணியகம் கவலை வெளியிட்டுள்ளது. கடந்த 15 ஆண்டுகளில் சிறுவர் புற்றுநோயாளர்களின் எண்ணிக்கை வருடாந்தம் 600 முதல் 800ஆக பதிவாகியிருந்தது. எனினும் அது வருடாந்தம் 900ஆக அதிகரித்துள்ளதாக தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு திட்டத்தின் சமூக மருத்துவ நிபுணர் சூரஜ் பெரேரா சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை வருடாந்தம் சுமார் 200 சிறுவர்கள் புற்றுநோயினால் உயிரிழப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். இதனிடையே சிறுவர் புற்றுநோயாளர்களுக்கு தேவையான அத்தியாவசிய மருந்துகளை அடுத்த 3 ஆண்டுகளுக்கு தடையின்றி வழங்குவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒன்று சுகாதார அமைச்சினால் கையெழுத்திடப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சிறுவர் புற்றுநோயை ஆரம்பத்திலேயே கண்டறிந்தால் அதனை முழுமையாக குணப்படுத்த முடியும் என்பதால் பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் தென்படும் அசாதாரண அறிகுறிகள் குறித்து விழிப்புடன் இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இந்த செய்தி உள்ளிட்ட மேலதிக விரிவான செய்திகளுக்கு www.sooriyanfmnews.lk என்ற எமது இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள்.
உள்நாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வெளிநாட்டுச் செய்திகள்.
அமெரிக்கா மற்றும் ஈரானுக்கு இடையே ஓமானில் நடைபெற்று வரும் அணுசக்தி குறித்த மறைமுக பேச்சுவார்த்தைக்கு மத்தியில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை இன்று சந்திக்க உள்ளார். இந்த சந்திப்பு இலங்கை நேரப்படி இரவு 9:30 மணிக்கு வெள்ளை மாளிகையில் நடைபெறவுள்ளது. இதன்போது ஈரானுடனான அணுசக்தி பேச்சுவார்த்தையில் அமெரிக்கா கடுமையான நிபந்தனைகளை விதிக்க வேண்டும் என நெத்தன்யாகு வலியுறுத்த உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானின் அணுசக்தி திட்டத்தை மட்டுமல்லாது அதன் பாஸ்டிக் ஏவுகணை தயாரிப்புகளையும் முற்றாக கட்டுப்படுத்த வேண்டும் என இஸ்ரேல் அமெரிக்காவை வலியுறுத்த உள்ளதாக கூறப்படுகிறது. ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா போன்ற ஆயுத குழுக்களுக்கு ஈரான் வழங்கும் ஆதரவை நிறுத்தும் வரை எந்தவொரு ஒப்பந்தத்திலும் கையெழுத்திடக்கூடாது என நெத்தன்யாகு அழுத்தம் கொடுக்க உள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இதேவேளை அமெரிக்காவின் மத்திய கிழக்கு விவகாரங்களுக்கான சிறப்பு தூதுவர் ஸ்டீவ் விட்கோஃபை இன்று சந்தித்த நெத்தன்யாகு ஈரானின் வாக்குறுதிகளை ஒருபோதும் நம்ப முடியாது என்று மீண்டும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிலையில் இஸ்ரேலின் இந்த தலையீடு அமைதி பேச்சுவார்த்தைகளை சிதைக்கும் ஒரு சதி முயற்சி என ஈரான் வன்மையாக கண்டித்துள்ளது.
வெளிநாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
வர்த்தக வாணிப செய்திகள்.
விசேட பொருளாதார மத்திய நிலையங்களின் இன்றைய விலைப்பட்டியலுக்கு அமைய மரக்கறிகளின் விலைகளில் ஏற்ற இறக்கத்துடன் காணப்பட்டன. அதன்படி 1 கிலோகிராம் உருளைக்கிழங்கு வவுனியாவில் 370 ரூபாய் வரை விற்பனை செய்யப்பட்ட நிலையில் நுவரெலியாவில் 300 ரூபாய்க்கும் கெப்பட்டிப்பொலையில் 250 ரூபாய் முதல் 300 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்பட்டது.
கேரட் 1 கிலோகிராம் வவுனியாவில் 330 ரூபாய்க்கும், கெப்பட்டிப்பொலையில் 200 ரூபாய்க்கும், நுவரெலியாவில் 290 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. பீட்ரூட் 1 கிலோகிராம் நுவரெலியாவில் 180 ரூபாய்க்கும், வவுனியாவில் 200 ரூபாய்க்கும், கெப்பட்டிப்பொலையில் 200 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. கத்தரிக்காய் 1 கிலோகிராம் வவுனியாவில் 300 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் கெப்பட்டிப்பொலையில் 150 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. இதேவேளை கரிமிளகாய் நுவரெலியாவில் 500 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட நிலையில் கெப்பட்டிப்பொலையில் 550 ரூபாய்க்கும், வவுனியாவில் 600 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது. நுவரெலியாவில் கடந்த வாரம் அதிக கேள்வி நிலவிய குடை மிளகாய் வகைகளின் விலையில் பாரிய வீழ்ச்சி ஏற்பட்டுள்ள நிலையில் இன்று சிவப்பு குடை மிளகாய் 1850 ரூபாய்க்கும், மஞ்சள் குடை மிளகாய் 2100 ரூபாய்க்கும், பச்சை குடை மிளகாய் 1100 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டதாக சந்தை தரவுகள் தெரிவிக்கின்றன.
வர்த்தக வாணிப செய்திகள் கேட்டீர்கள்.
சூரியனின் விளையாட்டுச் செய்திகள்.
சர்வதேச கிரிக்கெட் பேரவையின் 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடரின் இன்றைய 13வது போட்டியில் தென்னாப்பிரிக்க அணி இரண்டாவது சூப்பர் ஓவரில் ஆப்கானிஸ்தான் அணியை வெற்றி கொண்டது. இந்திய அகமதாபாத்தில் உள்ள நரேந்திர மோடி மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஆப்கானிஸ்தான் அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. அதற்கமைய முதலில் துடுப்படுத்த ஆடிய தென்னாப்பிரிக்க அணி 6 விக்கெட்டுகளை இழந்து 187 ஓட்டங்களை பெற்றது. தென்னாப்பிரிக்க அணி சார்பில் ரிக்கல்டன் 61 ஓட்டங்களையும் டீகாக் 59 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தனர். தொடர்ந்து 188 ஓட்டங்களை இலக்காக கொண்டு பதிலுக்கு துடுப்படுத்தாடிய ஆப்கானிஸ்தான் அணி 19.4 ஓவர்களில் 187 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்தது. இதனிடையே 20க்கு 20 உலகக்கிண்ண கிரிக்கெட் வரலாற்றில் 2 சூப்பர் ஓவர்கள் விளையாடப்பட்ட முதல் சந்தர்ப்பம் இதுவாகும். இதேவேளை 14வது போட்டியில் ஆஸ்திரேலியா மற்றும் அயர்லாந்து அணிகள் மோதியிருந்தன. இந்த போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற ஆஸ்திரேலிய அணி 20 ஓவர்கள் நிறைவில் 6 விக்கெட்டுகளை இழந்து 182 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. 183 என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய அயர்லாந்து அணி 16.5 ஓவர்களில் சகல விக்கெட்டுகளையும் இழந்து 67 ஓட்டங்களால் தோற்றது.
விளையாட்டுச் செய்திகள் கேட்டீர்கள்.
இனி மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அமரகீர்த்தி அத்துக்கோரள கொலை வழக்கு 12 பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் இளைஞன் மீதான துப்பாக்கிச் சூட்டு விவகாரம். உயிரிழந்த இளைஞனின் இரத்த மாதிரிகள் அரச ரசாயன பகுப்பாய்வுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன.
போதையற்ற நாட்டை உருவாக்க அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என ஜனாதிபதி கூறுகிறார். திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம். பலாங்கொடை கஷ்யப்ப தேரர் உள்ளிட்ட 10 பேரும் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அமெரிக்க ஈரான் அணுசக்தி பேச்சுவார்த்தைக்கு மத்தியில் ட்ரம்பை இஸ்ரேலிய பிரதமர் இன்று சந்திக்கிறார்.
இத்துடன் சூரியனின் மாலை நேர பிரதான செய்திகள் நிறைவுபெறுகின்றன. எமது அடுத்த